ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. பெரியாழ்வாரால் திருத்துழாய்ச்செடிக்கருகில் கண்டெடுக்கப்பட்ட ஸ்ரீவில்லிபுத்தூரின் ஆண்டாள் திருக்கோயில் இரண்டு பிரிவுகளை கொண்டது. தென்மேற்கில் ஆண்டாளும் வடகிழக்கில் வடபத்ரசாயும் வீற்றிருக்கிறார்கள். கோயிலைச் சுற்றியுள்ள கருங்கல் சுவர் அனைத்து சன்னதிகளையும் ஆண்டாள் பிறந்த துளசி தோட்டத்தையும் அதன் மூன்று நீர்நிலைகளில் இரண்டையும் சூழ்ந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டாள் பிறந்த ஆடிப்பூர திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். 1300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தமிழக வரலாற்றுடன் பின்னி பிணைந்த இங்கு எல்லாமே மிகச் சிறப்பாக அமையப்பெற்றிருக்கிறது. ஆம், தமிழகத்திலேயே பெரிய ஆழ்வார், பெரிய கோயில், பெரிய குளம், பெரிய பெருமான், பெரிய கோபுரம், பெரிய விமானம் ஆகியவற்றை கொண்ட திருத்தலம் இது. ஏன், இங்குள்ள மாரியம்மன் கோவில் கூட பெரிய மாரியம்மன் கோவில் என்றே அழைக்கப்படுகிறது. இன்று மார்கழி 16ஆம் நாள். திருப்பாவையிலிருந்து இதோ 16ஆம் பாசுரம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திறவாய். ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயில் எழப் பாடுவான் வாயால் முளமுன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலை கதவம் நீக்கேலோரெம்பாவாய். இதன் பொருள், எங்களுக்கு தலைவனாயிருக்கும் நந்தகோபனது அரண்மனையை காப்பவனே, கொடிகளும் தோரணங்களும் தோன்றும் வாயிலை காப்பவனே, மணிகள் கட்டிய கதவின் தாழ்பாளை திறப்பாயாக. இடைக்குலத்துச் சிறுமியர்களான எங்களுக்கு ஒலிக்கும் கருவியாம் பறை தருவதாகவும் மாயனும் நீலமணி போன்ற நிறத்தை உடையவனுமான கண்ணன் நேற்றே வாக்களித்திருந்தான். அவன் துயில் நீங்கி எழுவதற்கு பள்ளி எழுச்சி பாட தூய்மையுடையவர்களாய் வந்துள்ளோம். தலைமை உடையவனே, முதன் முதல் உன் வாயை திறந்து மாட்டேன் என்று சொல்லிவிடாமல் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கும் நிலைக்கதவை திறப்பாயாக. ஆண்டாள் அருளிய திருப்பாவையின் 30 பாசுரங்களுள் முதல் 5 பாசுரங்கள் திருமாலவன் திருநாமச் சிறப்பையும் அவதாரச் சிறப்பையும் எடுத்து எம்ப கேட்டு மகிழ்ந்தோம். 6 முதல் 15 வரையான 10 பாசுரங்களும் திருவாய்ப்பாடியில் வைகரையில் துயிலெழாமல் இருந்த மகளிரை எழுப்புவதாக அமையப்பெற்ற பாங்கினை கண்டு ரசித்தோம். அனைத்து மகளிரும் எழுந்துவிட்டனர். இதோ இப்ப16ஆம் பாசுரத்தில் இன்னமும் துயிலெழாமல் இருக்கும் கண்ணபிரானை திருப்பள்ளி எழுச்சி பாடி எழுப்புகிறார்கள்.
மன்னனுக்கு நிகராக வாழும் நந்தகோபன் அரண்மனையை கோவில் என்கிறார்கள். அங்குள்ள வாயில் காப்போனை அழைத்து மணிக்கதவம் திறக்கச் சொல்கிறார்கள். நாமும் மார்கழி நீராடி மணிக்கதவம் திறக்கச் சொல்லி திருப்பள்ளி எழுச்சி பாடி அம்மாதவன் திருவருள் பெறுவோமா? சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.